இல்லையா? அந்த எட்டுல
எட்டு இடம்.
புக்கா?
ததரீர் நன்ன அரகர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி. அண்ணாமலையனும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. சரி. சிவாய நம. இந்த தலம் திருக்குருக்கை வீரட்டானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்தினுடைய இறைவன் பெயர் வீரட்டானேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறது. இறைவி ஞானாம்பிகை என்ற பெயரோடு இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமானுடைய பதிகமும் சுந்தரர் பெருமான் பதிகமும் கிடைக்கப்பெறவில்லை. திருநாவுக்கரசர் பெருமான் அருளி செய்த திரு நேரிசை என்ற யாப்பு இலக்கணத்திலே ரெண்டு பதிகங்கள் இங்கே கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தலம் ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமான் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக சிறப்பு பெற்ற ஒரு தலமாக அமைகிறது. இந்த அட்ட வீரட்ட தலங்கள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இந்த தல யாத்திரையில இந்த அட்ட வீரட்ட தலங்கள்ல இது வந்து நாம சந்திக்கிற முதல் தலம் என்று வைத்துக் கொள்ள வேண்டும். அதுல திரு குருக்கை வீரட்டானம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலம். அடுத்தது திரு கண்டியூர், பிரம்மனுடைய சிரத்தை கொய்த தலம்.
அடுத்தபடியாக திருக்கோவலூர் என்பது அந்தகாசூரனுடைய வதத்தை குறிக்கிறது. திருவதிகை என்பது முப்புறம் எரித்த தலத்தினுடைய வரலாற்றை கூறுகிறது. திருப்பரியலூர் என்று சொல்லக்கூடியது யானையினுடைய தோல் உரித்ததான் வழுவூர். திருப்பரியலூர் என்ற ஒரு வீரட்டானம் தலம், திரு விற்குடி வீரட்டானம், திரு வழுவூர் என்று சொல்லக்கூடியதும் திரு கடவூர் என்று சொல்லக்கூடியதும் ஆகிய மொத்தம் எட்டு வீரட்டான தலங்களை நாம் சிறப்பாக வழிபாடு செய்ய வேண்டும். அதுல இது வந்து நமக்கு யாத்திரையிலே திரு குறுக்கை என்ற தலமானது முதல் தலமாக நமக்கு இங்கே நாம் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இத்தலம் மன்மதனை எரித்த தலம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலம் சூர சூரபத்மன், தாரகாசூரன் ஆகிய அசுரர்களுடைய தொல்லைகளை தீர்க்க சிவபெருமான் ஒரு குமாரனை தோன்றச் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் காரணமாக தேவர்கள் யோக நிலையில் இருக்கும் சிவபெருமானின் தவத்தை கலைக்க மன்மதனை அனுப்பினார்கள். அதாவது இந்த தலத்தினுடைய சிறப்பை நாம படிக்கணும்னா கந்த புராணத்தை கண்டிப்பா படிக்கணும். இதனுடைய செயல்பாடுகள் எல்லாம் கந்த புராணத்துல தான் சாமி தெளிவா சொல்றாரு. சுவாமி என்ன செய்யறாரு, அந்த இமவான் மகளுடைய அவன் தொடர்ந்து அவன் செய்து கொண்டிருக்கிறான் இமயமலையில. அவன் பார்வதேவி மகளாக அடைய வேண்டும் என்பதற்காக கடுந்தவம் செய்யறான். அப்போ சாமி என்ன பண்றாரு, நீ போய் அந்த இமவான் மகனுக்கு மகளா பிறந்து நீ இரு, நான் தக்க நேரத்துல வந்து நான் திருமணம் செய்து கொள்றேன் அப்படின்னு பார்வதிக்கு வாக்கு கொடுக்குறாரு. பார்வதி தேவி அங்க போய் குழந்தையா வளர்ந்துட்டு இருக்கு. அந்த திருமண பருவமும் வந்துடுச்சு. இப்போ சாமி அதுக்கு என்ன செய்யறாரு, இந்த முனிவர்களுக்கெல்லாம் ஆகமத்தை கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி எடுக்கிறாருன்னா, நம்மள மாதிரி புக்கு கையில கொடுத்துட்டு அப்புறம் நோட்ஸு சொல்லி போர்டில் எழுதி போட்டு அப்படிலாம் சாமி பாடம் எடுக்கல. அப்புறம் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் அந்த முனிவர்கள் எல்லாம் கேட்கல. எப்படி பாடம் எடுக்கிறாருன்னா, சாமி யோகத்துல இருக்கிறாரு. அந்த யோகத்திலேயே இந்த முனிவர்களும் இருக்கிறாரு. இப்ப இவங்களுடைய அறிவும் சாமியுடைய அறிவும் யோகத்துல ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது இவங்களுடைய அறிவுக்கு தகுந்த மாதிரி சாமி அந்த மௌன நிலையில அந்த ஞானத்தை அந்த முனிவர்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் அமைதியா நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த உலகத்துல இந்த உயிர்களுக்கெல்லாம் இந்த போகம் கிடைக்கல. இல்லற வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு அந்த போக இன்பம் வந்து கிடைக்கல. அதே சமயத்துல எல்லாரும் வந்து பாக்குறாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு முனிவர்கள்லாம் யோசனை பண்ணும்போது அப்பதான் வந்து இந்த மாதிரி சாமி யோகத்துல அம்பாளை பிரிஞ்சு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு போக வாழ்க்கை யாருக்கும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியுது. அப்போ இந்த தேவர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, சாமி கிட்ட போய் எப்படியாவது அந்த தவத்தை கலைச்சி அந்த இமவான் மகளுடைய திருமணத்தை நாம நடத்தணும் அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் முனிவர்கள் எல்லாம் நினைக்கிறாங்க. இதுல இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு தக்கன் வேள்வியில கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அவங்கள எல்லாம் சாமி வந்து அந்த வீரபத்ரனை கொண்டு வந்து எல்லாரையும் துவம்சம் பண்ணி எல்லாருக்கும் ஒரு பாடத்தை புகட்டிட்டார். இருந்தாலும் அவங்க வந்து தவறு செய்தாங்க இல்லையா, சிவபெருமானை நிந்திக்கின்ற அந்த தக்கன் வேள்வியில கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்துகிட்டதுனால அவங்களுக்கு அந்த வினை பயனை அனுபவிக்க வைக்கணும் அப்படின்றது ஒரு சாமி அந்த தீர்மானம், சாமி தீர்மானம் பண்ணிட்டார். அப்ப இவங்களை எல்லாம் என்ன பண்றான், சூரபத்மன் பயங்கரமான வேள்வி பண்றான். அவன் கிட்டத்தட்ட ஆண்டு கணக்கா வேள்வி பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நெய் கடல்னு சொல்லுவாங்க, அந்த கடலே வத்தி போற அளவுக்கு வேள்வி செய்துட்டு இருக்கிறான். சாமி அந்த வரமும் கொடுக்கல, தன்னையே அவன் வந்து வேள்வியில ஒரு ஆகுதியா கொடுத்துறான். அதுக்கப்புறம் அவங்க தம்பி தாரகாசூரன், டேய் நான் வந்து வேள்விக்கு போயிட்டேன்னா இந்த வேள்வியை நீ தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி வேள்வியை தொடர்ந்து செய்யறான் தாரகாசூரன் செய்யறான். அப்ப அந்த தாரகாசூரன் நம்ம அண்ணனுக்கே அவர் வரம் கொடுக்கல, நம்மளுக்கு எங்க வரம் கொடுக்க போற, நம்ம அண்ணன் மாதிரியே போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், யாகத்துல குதிக்கிறதுக்கு பார்க்கறான். அப்பதான் சாமி தோன்றாரு. தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு. அவன் ரொம்ப புத்திசாலி, அவன் ஒன்னும் கேட்கல. என் அண்ணனை நீ உயிர் பிச்சு கொடுத்தீங்கன்னா அவன் வரம் கேட்பான், அவன் எவ்வளவு புத்திசாலி பாருங்க. நம்ம என்ன கேட்போம், நமக்கு மட்டும் வேணும்னு கேட்போம். அவன் ரொம்ப புத்திசாலி. உடனே சாமி என்ன பண்ணார், நான் அப்படியே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மனை எழுப்பி, அப்பா இந்த மாதிரி நான் உனக்கு வரம் கொடுக்குறேன்னு. அவன் எல்லாரையும் கேட்டான், எல்லா உலகத்தையும் நான் ஆளணும், ஆயிரம் வருஷம் ஆயிரம் அண்டத்தையும் நான் ஆளணும், எல்லாரும் எனக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு, எனக்கு எதுனாலையும் சாவு வரக்கூடாது அப்படின்னு. முதல்ல என்ன பண்ணான், இந்திரலோகத்தை போய் பிடிச்சான், விஷ்ணு லோகத்தை பிடிச்சான், எல்லா லோகத்தையும் பிடிச்சி எடுத்துன்னு வந்து அவன் அடிமைப்படுத்திட்டான். இதுக்கப்புறம் தேவர்களுக்கு விடுதலை கிடைக்கிறதுக்கு வழி தெரியல, இவங்க எல்லாம் சரண்டரு. அதுக்கப்புறம் தான் இதுக்கு என்ன வழி அப்படின்னா, சிவபெருமான் தான் ஒரு குழந்தை வடிவில் அவதாரம் எடுத்து அவனை வந்து அழிக்கணும் அப்படின்றது பிரம்மாவுடைய ஒரு ஆலோசனையா இருந்தது. அப்பதான் என்ன பண்றாங்க, சாமி கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் சாமியை பார்த்து இந்த யோகத்தை கலைச்சாதானே அவருக்கு இந்த தகவலை கொடுத்து அந்த இமவான் மகளை திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முடியும், அப்ப யோகத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. யார் யாரோ போய் முயற்சி பண்ணி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கல. அப்புறம் பிரம்மாவுடைய அந்த புதல்வனை தான் அனுப்புறாங்க, நீ போய் யோகத்தை கலை அப்படின்னு, இல்ல வேற வழி இல்லை அப்படின்னு. அப்ப என்ன சொல்றான், நான் யோகத்தை போய் கலைக்கலன்னா நான் உங்ககிட்ட சாவறதோட நான் சிவபெருமான்கிட்ட செத்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா போயிட்டு அவன் தான் வந்து இந்த யோகத்தை கலைக்கிறதுக்காக மன்மதன் நான் போய் அந்த அம்பை விட்டு யோகத்தை கலைக்கும் போது நெற்றி கண்ணால அவருடைய திருமேனியை பார்த்து சாம்பலாக்கி அதுக்கப்புறம் அவன் மனைவிக்கு மட்டும் அந்த உருவம் தெரிகிற மாதிரி பண்ணார். இப்போ நான் சொன்ன அந்த மன்மதன் தகனம் பண்ண இடம் தான் இந்த குருக்கை வீரட்டானம். இப்போ உங்களுக்கு இந்த வரலாறு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த இந்த செய்தியை இந்த இடத்துல சொல்லல, இது வந்து கந்த புராணத்துல ரொம்ப விரிவா இருக்கு. கந்த புராணம் எத்தனை செய்யுள் அப்படின்னு கேட்டா எத்தனை சொல்லுவீங்க? பத்தாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு செய்தி. அப்பன்னா பத் பெரிய புராணம் இருக்கிற நாலாயிரத்தி சொத்து செயலே நம்மளால படிக்க முடியல. இந்த பத்தாயிரம் செயல் எங்க படிக்கிறது? நான் வந்து ஒரு ஒரு சங்கல்பம் பண்ணி எப்படியாவது கந்த புராணத்தை படிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கெங்க இருந்தோ புக்குங்கள்லாம் திரட்டி அந்த பத்தாயிரம் செயலையும் படிச்சு முடிச்சேன். அதுல தெரிஞ்ச ஒரு சில வார்த்தைகள் தான். அதுல எவ்வளோ கடல் மாதிரி இருக்குது. சூரபத்மன் என்னென்ன பண்ணான்னு அது ஒரு லிஸ்ட் போய்க்கினே இருக்குது. தக்கன் ஏன் வேள்வி செஞ்சான் அது ஒரு லிஸ்ட் போய்க்கினே இருக்குது.
தக்கன் வேள்வி திருப்பராய்த்துறை தானங்க.
திருப்பராய்த்துறையில தான்.
அதாவது அந்த அந்த தக்கன் வேள்வி அழிச்ச இடமும் ஒரு அட்ட வீரட்ட செயல்கள்ல நாம பார்க்க போறோம். இப்ப இந்த தளத்துல தான் அந்த மன்மதனை எரிச்ச அந்த நிகழ்வானது நடைபெற்றது அப்படின்றதுதான் நாம இந்த தளத்துல நாம நினைவுபடுத்திக்கணும். இப்போ இந்த தளத்துல இந்த ரெண்டு பதியங்கள் இருக்கு இல்லையா?
மன்மதன் அவர் இப்போ நான் யாரு யாருன்னு இவ்வளோ நாள் கேள்வி கொஸ்டின். அப்போ அவர் அவர் தான் மன்மதன். அதான்
அதுதான். இப்ப நீங்க அதை பார்த்தீங்கன்னா நான் சொன்னதனுடைய காரணம் வந்து உங்களுக்கு எளிமையா புரியும். இப்ப மீண்டும் இந்த தளத்துல எப்படிப்பட்ட வரலாறை நமக்கு சொல்றாங்கன்றதை நம்ம பார்ப்போம். இந்த இந்த தளத்துல சிவபெருமான் ஒரு குமாரனை தோண்டச் செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் காரணமாக தேவர்கள் யோக நிலையில் இருக்கும் சிவபெருமானின் தவத்தை கலைக்க மன்மதனை அனுப்பினார்கள். மன்மதன் இறைவன் இருக்குமிடம் சென்று இறைவன் மீது காமபானம் தொடுத்தான். காமன் தொடுத்த அந்த மலர்கனை இறைவனின் தவத்தை ஒரு கணம் சலனப்படுத்தியது. இறைவன் கோபமுற்று கண் திறந்து காமனை பார்க்க அவன் எரிந்து சாம்பலானான். மன்மதனினுடைய மனைவி ரதி இறைவனிடம் அழுது கணவனினுடைய பிழையை கொள்ளும்படி பிரார்த்தனை செய்தார். இறைவன் ரதியிடம் தான் பூலோகத்தில் பார்வதியை மனம் புரிந்து கொள்ளும் போது மன்மதனும் சாப விமோசனம் கிட்டும் என்று அருள் புரிந்தார். அதே போல இந்த வீரட்டான தலத்திலே மேற்கு நோக்கி உள்ள ஐந்து நிலை கொண்ட நுழைவாயில அமைந்திருக்கக்கூடிய கோபுரத்திலே கோபுரத்தில் பைரவர், காம தகனர், சுதை சிற்பங்கள் அற்புதமாக செதுக்கப்பட்டுள்ளன. நுழைவாயில் எதிர்வெளியிலே இத்தலத்து தீர்த்தம் சூலகங்கை ஒரு தாடக வடிவிலே அமைந்துள்ளது. கோபுர நுழைவாயில் உட்சென்று வலம் வந்து மகாமண்டபம் அடைந்தால் அதன் வடபுறத்திலே தெற்கு நோக்கியவாறு இறைவி ஞானாம்பிகை சன்னதி உள்ளது. இதனை அடுத்து காமதகன மூர்த்தி எழுந்தருளியுள்ள சபை உள்ளது. இதனுள் சிவபெருமான் யோகமூர்த்தியாக வீற்றிருக்கிறார். இடது காலை மடித்து குந்தியிட்டு வலது காலை தொங்கவிட்டு கொண்டு அமர்ந்துள்ளார். சிவபெருமானை சுற்றி சனகாதி முனிவர்கள் உள்ளனர். இங்கு சிவன் யோகமூர்த்தியாக இருப்பதால் நினைத்தவுடன் சென்று எளிதாக பார்க்க இயலாது. எப்படியாவது தடங்கள் வந்துவிடும். அதையும் மீறி நாம் சுவாமியை தரிசித்து விட்டால் நமக்கு யோக நிலை கைகூடும் என்று சொல்கிறார். சுவாமி அனுகிரகமூர்த்தியாக இருப்பதால் தெரியாமல் தவறு செய்பவர்கள் இவரை வணங்கினால் நமது தவறை மன்னித்து அனுகிரகம் புரிகிறார். காமத காமதகனன் மூர்த்தியை வழிபட்டால் உடல் பலம் பெறும், நோய் நொடி விலகும், தியானம் பலம், மனோபலம் போன்றவையெல்லாம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானின் இடப்புறம் அம்பிகை நின்ற நிலையை காட்சி அளிக்கிறார். இங்குள்ள சிவமூர்த்தம் நடைமுறையில் காமதகன மூர்த்தி என்று அழைக்கப்பட்டாலும் உண்மையில் ரதியின் வேண்டுகோளிற்கு இணங்க மன்மதனை உயிர்ப்பித்து எழுப்பி எழுப்பி இருவருக்கும் அருள் புரிந்த இடமே இந்த தலம் என்று கூறப்படுகிறது. இதையொட்டி இச்சன்னதிக்கு நேர் எதிரிலே ரதி மன்மதன் சிற்பங்கள் இருக்கின்றன. கருவறையில் மூலவர் வீரட்டானேஸ்வரர் சதுரமான ஆவுடையர் மேல் லிங்க திருமேனியுடன் சுயம்புவாக காட்சி தருகிறார். லிங்கத்தை உற்று பார்த்தால் மன்மதன் சிவபெருமான் மேல் எய்த ஐவகை மலர்களும் குறிப்பாக தாமரை மலர் பதிந்திருப்பதை காணலாம். மூலவர் வீரட்டானேஸ்வரர் வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். இத்தலத்து விநாயகர் குறுக்கை விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். சுவாமி கருவறை விமானத்தில் இறைவன் யோகத்தில் வீற்றிருக்கும் வீற்றிருப்பதால் மன்மதன் மலர்கணையை தொடுத்தல், காமனை இறைவன் விழித்து எரித்தல் முதலிய இத்தல வரலாற்று நிகழ்ச்சிகள் சுதை சிற்பங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருப்பதை காணலாம். அது மட்டும் இல்ல, இந்த தலத்துல முருகப்பெருமானுடைய திருப்புகழ் பாடல் பெற்ற தலமாகவும் விளங்குகிறது. புராண காலத்திலே தீர்த்தவாகு என்கின்ற முனிவர் சிவபெருமான் எழுந்தருளியுள்ள ஆலயங்களுக்கெல்லாம் சென்று இறைவனுக்கு ஆகாய கங்கை நீரை கொண்டு அபிஷேகம் செய்யும் இயல்பு உடையவர். அப்படிப்பட்ட அந்த முனிவர் கோவிலின் நுழைவாயிலுக்கு முன் இருக்கும் சூல தீர்த்தம் கங்கையை விட புனிதமானது. இதன் பெருமை அறியாது தீர்த்தவாகு முனிவர் இந்த தலத்தை அடைந்து கங்கையை கொண்டு வர விரும்பி தன் நீண்ட கைகளை உயர்த்த அந்த கைகளை தூக்க அவை குறுகின. அக்காரணத்தினாலே இந்த தலத்தின் பெயர் குறுக்கை என்று வழங்கலாயிற்று. இவ்வாலயத்தில் குறுங்கை விநாயகர் சன்னதியில் அவருக்கு அருகிலே குறுங்கை முனிவரின் உருவமும் இங்கே இருப்பது நாம் கண்டு தரிசிக்க வேண்டியது. இந்த தலத்துல தான் திருநாவுக்கரசர் வந்து இந்த நேரிசையில ஒரு பதியத்தை விண்ணப்பம் செய்கிறார். அந்த பதியத்தை நாம இப்போ விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். ரெண்டும் ஒரே ராகத்துல இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் தொடர்ந்து ஒரே இதுல பாடி முடிச்சிடுவோம்.